எனக்கு நடந்த ஒரு துயர சம்பவம் மட்டும் சொல்லாமே நம்ம எந்த கவனக்குறைவால் வந்த ஒரு பெரிய ஒரு இது. நான் கொஞ்சம் கூட ஆமாம் சாப்பிடுவோம், நல்லா கிடக்கு. இங்கே ரோல் ஒன்று பெருசாக பாருங்க. இது வந்து எவ்வளோடா? இது வந்து
150.
ஒன்றென்ன இல்லை.
150 ரூபாமா.
என்ன மச்சம் தானே?
ஓ, இது மச்சம் சிக்கனும் வந்து மறைச்சாங்க வந்து இப்படி வளமையாக வலிக்கு மறைக்கிற மாதிரி மறைக்க.
ஆ மச்சம் வளைக்க.
அப்போ நானுமே எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தேன். எல்லாம் கிடக்கு தானே.
ஆ கொஞ்சம்
இப்போ எடுத்து கொடுக்க
ஆ
யோசிச்சு பாருங்க. உண்மைதான் முதல் தடவைன்னு சொல்ல.
இப்படி ஒரு நிலை வந்து வரும் வந்து அம்மா கனவுலையும் வந்து நினைக்கல. ஏண்டா முதலும் நான் யோசிச்சேன், நான் முதலே மாதிரி ஒரு புள்ள வந்து விடக்கூடாது, கவனக்குறைவு. அப்போ இப்போ வந்து நாங்கள் அப்போ போலீஸ்காரனே வந்து புள்ள சொல்லிடலாம், அவன் செஞ்சது சரிதானே.
அவங்க தங்கட கடமை செய்வாங்க.
அவர் நெடுமலம் பார்க்கறத அவன் பார்த்தது.
இதனால நாங்கள் அவங்க அவையிலையும் வந்து குற்றம் சொல்லல. இப்போ எங்கெல்லாம் வந்து 100க்கு 100% வந்து புள்ள என்னடா நாங்கள் வந்து கவனிக்காம வந்து ஓடினது.
ஆ
அப்போ காலமே ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு 15 ஆயிட்டு 14 நாளைக்கு முன்னாங்க கட்டணும் காசு.
ஆனால் இல்லாது.
கட்டம்
காசு கட்ட ஆனால் என்ன செய்யறது இப்போ? அதான் எங்களுக்கு வந்து இப்போ நடக்கிறது ஆகலும் பெரிய கொடூரமாக தான் நடக்குது. நம்ம எங்களுக்கு என்ன இப்போ சுழற்சி சுற்றி சுற்றி வருது எங்களுக்கு ஏனோ தெரியல.
உண்மையான ஹாய்.
ஹாய் கயவஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
அம்மம்மா
கொண்டு போய் நான் இப்போ
அம்மம்மாவுக்கு சவுண்டே வராது அம்மாக்கால.
ஆ
அம்மா வந்து அதிசயத்தில் யோசிச்சுட்டேன். அம்மாக்கு அம்மா சொல்லுங்க திருப்பி மம்மி.
அம்மா மம்மி மம்மி
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா வழமை போல் எங்களுடைய வீட்டில் வந்து நிற்கிறோம்.
எங்கட வீட்டு பள்ளியெல்லாம் நிற்கிறோம்.
என்ன ஆனால் உண்மைக்குமே 2 நாள் வீடியோ வந்து போடல. காரணம் சொல்லட்டேம்மா, என்ன காரணம் வந்து?
நாங்கள் வேறு இன்றைக்கு இந்த காரணம் சொல்லணும். இன்றைக்கு எத்தனை நாளா அந்த வீடியோ இப்படித்தான் இருக்குது, இன்றைக்கு மாத்திரம் காரணம் சொல்றாங்க.
இன்றைக்கு நாங்கள் உண்மையான காரணத்தை சொல்லத்தானே வேணும்.
உண்மையான காரணத்தை சொல்லுவோமோ?
அதாவது சரியான முறைக்கு தடிமல் காய்ச்சல் என்று சொல்லலாம்.
உண்மையில சரியான காய்ச்சல் காய்ச்சல் தடிமன் எல்லாம் இருக்குது. அப்படி வந்திருக்கிற வீடியோ.
அம்மாவுக்கும் வந்துட்டு தடிமல், அம்மாவுக்கும் வந்து தடிமல் வந்துட்டு.
எனக்கு தடுமைனும் இல்லை, காய்ச்சலும் இல்லை.
ம் அப்ப இன்றைக்கு வரும் போல நாங்கள் பெண்ணொரு பக்கத்துல இருக்கிறோம்.
அதுதான்
அம்மாக்கு தொத்து தெரியாது.
இப்படி இருக்க சரியான முறைக்கு காய்ச்சல். அப்போ ஏன்டா அம்மம்மா கூட்டிக்கொண்டு வந்த நீங்கள் சொல்ல சில பேர் யோசிப்பேன் திருப்பி தொத்த வைக்கிறேன் போட்டு.
அப்ப தொத்த வைக்கிறோம்.
அப்படி இல்லை என்ன. அப்போ இன்றைக்கு நிறைய நாட்கள் அப்புறம் வந்து அம்மம்மாவோட நின்று ஒரு டீ டைமை வந்து முடிப்போம் வந்து நிற்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு எனக்கு நடந்த ஒரு துயர சம்பவம் மட்டும் சொல்லாமல் நம்ம எந்த கவனக்குறைவால் வந்த ஒரு பெரிய ஒரு இது நான் கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல.
ம்
அது நாங்கள் இப்போ கடைசி கட்டத்தில் சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அம்மம்மா வந்து இந்த மாதிரி சாப்பிடல.
ம்
அப்போ அம்மம்மாவுக்கு வந்து பின்ன டைமுக்கு வந்து ஒரு பெரிய எந்த ரோல் வந்து ரச்சி முட்டை எல்லாம் போட்டு 500 ரூபாய்க்கு வாங்கினேன். அதை வந்து அம்மம்மாவுக்கு வந்து கொடுக்க போறேன்.
500 ரூபாய்க்கு
எனக்கு வேணும்.
உங்களுக்கு வேண்டாம்?
அம்மம்மாட்ட வரமாட்டா என்னன்னு இங்க வந்தா அப்புறம் வீடியோவா போச்சு அம்மம்மா வச்சுட்டாக்கு.
ஆ அப்போ எடுங்க அம்மா ரோலை எவ்வளோ இது இல்லை மட்டும் அப்போ வேண்டாம். இப்போ தெரிந்தா உங்களுக்கு பான் வண்டியில் பின்னாடி டைம் இப்போ எல்லா இடங்கள்லையும் வந்து இங்கே பக்கம் பான் வண்டியில் வந்து வரும்.
இது எப்படிங்கோ அம்மம்மாவுக்கு இந்த கப்புக்கு இருக்கு.
அம்மா எதை குடிதா குடிங்க நீங்கள் எந்த கிளாஸில் எது பின்ன அம்மம்மாவுக்கு ரவல் இந்த இந்த சில்வர் இதை கொடுத்து கிடக்கு
அம்மா கீழே போட்டுருவா.
இது சரியான பேரா
அம்மானே.
வதையத்தாங்க.
அம்மா தேனி நல்லா ஆட்டுவா.
வேடதான் நான் வேண்டினா நீங்க ரோலை சாப்பிடுங்க.
அதில் பாதிய ஐயோ
இல்லை அம்மம்மாவுக்கு வந்து ரோல் கட்டவா அம்மா?
ஆ
பார்க்கவே
அதான் என்ன
ம் அம்மாவுக்கு
நீ சாப்பிடு.
மச்சம் தானே?
வந்து 500 ரூபாய்க்கு வாங்கினேன். அம்மாவுக்கு என்ன அடியா?
வளையத்த வேண்டாம்.
இல்லை அம்மா சாப்பிடுங்க, நல்லா கிடக்கு. இங்கே ரோல் ஒன்று பெருசாக பாருங்க. இது வந்து எவ்வளோடா? இது வந்து
ம்.
கொண்டு
150.
என்ன மச்சம் தானே?
150 ரூபாமா. ஓ இது மச்சம் சிக்கனும் முட்டை.
ஆ, மச்சம் நாங்கள் சாப்பிட்றோம்.
ஆ அதுதான் எனக்கு வேண்டாம்
நான் பிச்சு தரட்டா அம்மா உங்களுக்கு அரைவாசியை? இல்லை ரச்சியல் முட்டையில் நீங்கள் கேட்டீங்களா? முட்டையில் கேட்ட நீங்கள் கொடுங்க, நான் எடுத்துடலாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
போடுங்க நீங்கள் அம்மா.
பிச்சு கொடுங்க அப்போ ரெண்டை.
வேண்டாம் வேண்டாம்.
அம்மா நீங்கள் வடை சாப்பிடுங்க அம்மா.
ம் அம்மா கொடு.
வரம் போடு எடுத்துடலாமா?
ம்.
பிறகு வடையை சாப்பிடுங்க. இப்போ ஒன்று அரைவாசி அரை சாப்பிடுங்க அம்மா. இல்லை அம்மா கேட்ட மாதிரி.
ரஜினி கிடக்காகம்மா
ஓ
ஓ, அது கோழி
எனக்கு வேண்டாம்.
முட்டையும் கிடக்கு ரச்சியும் கிடக்கு என்ன?
இறைச்சி, கோழி இறைச்சி.
ஆண்டா
ஆ அம்மா இந்தாங்க.
அது சாப்பிடுவேன் நான்.
நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா?
ம்.
சரி அம்மா, இது கிடா கேட்டு நான் பிறகு சாப்பிடுவேன்.
நீங்கள் சாப்பிடுங்க.
ஆமாம் இதை கவர்த்து கொடுங்க, இதை வைங்க. அப்பா உடம்பினா இதை கொடுங்க அப்பா.
அப்பா சாப்பிட மாட்டேன்.
ஓகே பார்த்தீங்கன்னா சாப்பிட்றோமா? நான் அவ்வளோத்துக்குள்ளேயும் வந்து சோகம் இருக்குது.
ம்.
நான் உங்களுக்கு கடைசி கட்டத்தில் சொல்லுவேன். அப்போ அம்மம்மா என்ன சாப்பாடு இன்றைக்கு காலமே மதியம்?
நாங்கள் மதியம் சோறு, உருளைக்கிழங்கு, தக்காளி குழம்பு, குழம்பு, பருப்பு, சண்டியில் வாராணியில் ஒரு வடை
ம் ம் ம்
வண்டியிலையும் பார்க்குறாங்க.
போட்டு வடை, அப்புறம்
மருத்துவ குடும்பம் தானே.
ம்.
இப்போ எப்படி இருக்கு அம்மம்மா உங்களோட நிலைமையில எல்லாம் உடம்பு நிலையில்?
அது ஒரு நாளைக்கு போகும்.
நேற்றும் கிளினிக் போய் வந்த நீங்கள் முந்தனா?
ம்
ஒரு நாளைக்கு குறையும், ஒரு நாளைக்கு கூடும்.
அது மாதம் 3 மாதத்துக்கு ஒருக்கா தானே கிளினிக் என்ன?
அப்போ ஒரு ஆசையாக கிடக்கிட்டு ஒரு ஒன்று சாப்பிட இதாகும். என்ன உருண்டக்கூடா.
ம்.
அதுக்காண்டி தான் நாங்கள் இப்போவே எல்லாத்தையும் அந்த கண்ட கழிவு எல்லாம் சாப்பிட்றோம்.
ஆ
நாளைக்கு ஒரு வருத்தம் ஒன்று வந்துச்சுண்டா ஒன்றும் செய்யலாது.
இந்த காலத்தில் இன்னும் வச்சிருக்க நடக்கிறா நல்லது.
ம்
சரி.
அம்மா வந்து கிளினிக் வந்து அச்சுவேலி தான் போகிறோம் வேணாம்.
ம். ஆனால் இங்கே கிளினிக்கு நிற்காது. எந்த கடவுள்
ம்
ஒரு 3 4 மணி ஆகும் என்ன.
என்ன சனம்? ஓ சனமோ அது நீங்கள் நின்று உண்மையிலே
மந்தியில வந்து உண்மையிலே நிற்கல.
அதுதான்
நான் சில அம்மா ரெக்க போடனா
நிற்கலாது. ஆ.
12 மணிக்குள்ளே வரலாம். வேலையை கொண்டு போட்டு அங்கே.
எங்க சரி. ஆ இங்கே அப்படி இல்லை, 2 மணி ஆகும்.
ஓ 12 மணி
அச்சுவேலி சனத்தோக குறைவு போல.
அது சின்ன ஆஸ்பத்திரி தானே, சின்ன.
சனம் தான் என்ன. ஆ
மந்திய பெரிய ஹாஸ்பிட்டல்
ம்.
எத்தனை இதாகன்ற உடனே உடனே யாழ்ப்பாணம் தான்.
எங்க?
அதான்
ம். மந்திய காணும் புரியுதோ?
இன்னும் யாழ்ப்பாணம் தான் இருக்கணும்.
ம்.
ம்
மந்திய கிட்ட தானே அம்மா. அச்சுவேலியிலேருந்து பருத்துறைக்கு வரதுக்கும் அச்சுவேலியிலேருந்து யாழ்ப்பாணம் போகிறது கொஞ்சம் கிட்ட, யாழ்ப்பாணம் போகிறது கிட்ட.
ம்
நாங்கள் ரெண்டு கூழ் வீடியோடய நிறுத்திட்டோம் என்ன. அது அப்புறம் இன்னும் 2 நாள் வீடியோ போட இல்லை. உண்மையில நேற்று நான் பார்த்துக்கிட்டு போட்டிருக்கலாம். காய்ச்சல் மிதுமாலா அதன்ட்டு ஏதாவது.
அப்புறமா இன்னும் நிற்க காய்ச்சல்
ம்.
அங்கே இந்த காலத்தில் யாழ்ப்பாணம் கொண்டு காய்ச்சல் புடிபடையில் அவள் தஞ்சிட்டு புடிபடையில் வேண்டி ரத்தங்கள் எல்லாம் கொண்டு குறும்பு கஞ்சிட்டு.
அதுக்கு ஆ டீயா?
ஓ, குறும்பு கஞ்சி.
அம்மா சாப்பிடுங்க அம்மா ரேமக்கு.
சாப்பிடு சாப்பிடாம ஏன்
ஆ ஏ
கண்டோம்
ஐயோ அம்மா வச்சு சாப்பிடல இல்லையோ?
வச்சு அது மாட்டு வச்சு.
சரி ஆ ஆ
இது வரைக்கும் வேண்டாம்.
அது கொடுத்தா தான் ப்ரோ இங்கே வா.
போட போட வரும்.
ஆ என்ன
அந்த நேரம் கொண்டு வந்து போட்டு
ம்
அம்மாவுக்கு வந்து உடம்பு இல்லாதான் அப்படி இருந்து நான் தான் தர சொன்னாங்க அம்மாவை.
மேலே நான் மாட்டேன்னு சொன்னானே நான் அப்படி இருக்கு.
ம்
இப்போ காய்ச்சலும் கலந்து இருக்கக்கூடாது. வேலையை கொண்டு போய்
ம்
ம்
காய்ச்சல் இருக்கு. 13 நாள் இருந்த அந்த காய்ச்சல் புடிபட இல்லை தான்
ம் ம்
டிக் டிக்.
காய்ச்சல் புடிபட இல்லை.
நம்ம டீயெல்லாம் குடிச்சிட்டீங்களே?
ம்
ஆ இதை சாப்பிட்டு தொடருவோமா?
ம்
ஓகே பார்த்தீங்கன்னா அப்போ நாங்கள் சாப்பிட்டோம். அம்மம்மா காண்டி தான் வந்து ரோல் வாங்கினா அம்மா அப்படியே வச்சுக்கிறா.
அம்மம்மாவுக்கு பல்லு முள்ளு எழுத்து சாப்பிட்றது.
ம்
அது ரச்சி போட்டுக்கிறேன்.
ஓ அப்போ என்ன வீடியோட பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே காலமாக போல் வந்து டவுனுக்கு போனாங்க.
ம்
அப்போ டவுனுக்கு போய் இந்த கருவாடு கொடுக்கணும், அந்த யாழ்ப்பாணத்துல இருந்து ஒரு கருவாடு ஒன்று கொடுக்கணும்னு
வாங்கிங்க கருவாடு.
வாங்கில. அது பெரிய கதை, அது
ஏ
போயும்
சொல்கிறேன் கதையை கேளுங்க. அப்போ போனாங்க.
ம்
அப்போ பருத்தியில் போய் கருவாடு கேட்போம்னு போயிட்டு வந்த நாங்கள்.
ம்
வர போலீஸ்காரன் வந்து வர மறிச்சாங்க.
ம்
எங்கே போறீங்க வந்து மறிச்சாங்க. வந்து இப்படி வளமையாக வழி மறைக்கிற மாதிரி மறைக்க.
மலைக்கு
அப்போ நானுமே எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தேன். எல்லாம் கிடக்கு தானே.
ஆ
ஆ
இப்போ எடுத்து கொடுத்துட்டு டேக்ஸுக்கு வந்து சொன்னாங்க, இது என்ன தம்பி அதை பார்த்தா என்ன சார் ரெண்டு சொன்னேன். இல்லை டேட்டா பாருங்க.
கேட்டேன்.
ஓ 7 2ஆம் தேதி முடிஞ்சிட்டு,
அது பார்த்துருக்கணும் எடுத்து இவர் பார்க்கவும் இல்லை.
அது இங்கே பார்க்க இல்லை என்ன?
7 2ஆம் தேதி முடிஞ்சது. எனக்கு இந்த இப்போ 7:20 இல்லை.
ம்
எனக்கு அப்படி இல்லை வேத்து கொண்டு வருது. எனக்கு இப்படித்தான் போன வருஷம் இருக்கா helping வீடியோன்னு திருவண்ணாமலைக்கு வந்து போனாங்க.
ம்
அப்போ தான் அண்டன் தான் ஒருக்கா பிடிச்சது. இப்போ இது வந்து ரெண்டாம் தரம். உண்மையிலே வந்து என்ன பெருசாக வந்து புரஸ்காரம் என்ன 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 கேஸ் வாரது அப்படி வாரண்டா ஒன்றுமே வாரம் இல்லை தானே.
ம்
அப்போ மருத்துவனையும் என்ன சொல்ல ஒன்றும் காய்க்கே இல்லாதானே. அவ பார்த்துட்டு உடனே வந்து ஃபைன் எழுதினான். ஃபைன் எழுத என்னத்தை செய்யறது, ஒன்றும் செய்யலாதானே.
ம்
எங்கெல்லாம் என்ன புள்ள. இப்போ நாங்கள் வந்து டேட்டை பார்க்காம ஓட்டுனே வந்து எங்களை புள்ள தானே.
எங்கெல்லாம் நான் போல
உண்மையிலேயே முதலுமே வந்து நான் திருவண்ணாமலை போய் வைக்க ஒரு helping வீடியோ போய் வைக்க
அதுவும் எதிர்பார்க்காம நடந்த விஷயம் என்ன.
ஓ டவுனுக்கிட்ட
இதுகளெல்லாம் பார்த்து எடுத்து தான் போய்க்கார போகணும்
ஓ
உண்மையிலே அது உண்மையான கதை தான்.
தெரியும் தானே.
ஏன்னா நாளைக்கு ஒன்றுமே செய்யலாது.
ஒவ்வொரு சந்திக்க கண்டிப்பாக.
நாங்கள் இதோட ரெண்டாம் தரம் தவறு செய்துட்டோம். என்ன முதல்ல எங்களுக்கு அப்படி ஒரு இது இருந்து கொண்டும் நாங்கள் ரெண்டாம் தரம் தவற விட்டோம்னாக்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அப்போ அதை இணைச்சிருக்கணும் முந்தி செய்ததை.
உண்மைதான் முதல் தடவைன்னு சொல்ல
இப்படி ஒரு நிலை வந்து வரும் வந்து காமான கனவுலையும் வந்து நினைக்கல. ஏண்டா முதலும் நான் யோசிச்சேன், நான் முதலே மாதிரி ஒரு புள்ள வந்து விடக்கூடாது, கவனக்குறைவு. அப்போ இப்போ வந்து நாங்கள் அப்போ போலீஸ்காரனே வந்து புள்ள சொல்லிடாது, அவன் செஞ்சது சரிதானே.
அவங்க தங்களோட கடமை செய்வாங்க.
அவர் நடுவரம் பார்க்கறது அவன் பார்த்தது.
இதனால நாங்கள் அவங்க அவையிலையும் வந்து குற்றம் சொல்லல. இப்போ எங்கெல்லாம் வந்து 100க்கு 100% வந்து புள்ள என்னடா நாங்கள் வந்து கவனிக்காம வந்து ஓடினது.
ம்
அப்போ காலமே ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு ஃபைனலி ஆகிட்டு 14 நாளைக்கு முன்னாங்க கட்டணும் காசு
ஃபைனாயிட்டாச்சு.
கட்டும்
ம்
காசு கட்டணும். அப்படி 5000த்துக்கிட்ட வேறு
அம்மா
வரணுமா? நான் என்ன செய்யறது இப்போ? அதான் எங்களுக்கு வந்து இப்போ நடக்கிறது ஆகலும் பெரிய கொடூரமாக தான் நடக்குது. நம்ம எங்களுக்கு என்ன இப்போ சுழற்சி சுற்றி சுற்றி வருது, எங்களுக்கு ஏனோ தெரியல.
உண்மையான என்ன சொல்றது, சுத்தி சுத்தி வருது. ஒன்றும் நல்லதா வந்து அமையாதான் ஒன்றும்.
அப்போ என்ன செய்யறது?
அப்போ இதுவும் எடுக்கத்தானே போகணும்.
ஒரு இது எடுக்கணும், புகாட்டி என்ன எடுக்கணும், புகாட்டி
இனி புகாடி இனி கொண்டு போறதே பயம், வெளியில கொண்டு போறது
அதானே.
உருட்டி கொண்டா போகணும். போலீஸ்காரன் கடை சொல்லணும் உருட்டி கொண்டு போகிறோம் சார் ரெண்டு சொன்னா சரி.
உருட்டி கொண்டு.
ஓ
ஏன்னா இந்த இன்றைக்கு முடியுதாமண்டு பிரச்சனை என்ன பிரச்சனை இல்லை. இது இன்றைக்கு எத்தனை 2ஆம் தேதி முடியுது,
2ஆம் தேதி முடியுதாம்மா? 20ஆம் தேதி இன்றைக்கு வந்து
இந்த 20ஆம் தேதி ஆச்சு.
ம்
ரெண்டே முடிஞ்சுது, இன்றைக்கு 20ஆம் தேதி.
கேட்டாலும் சொல்லல அது.
இதே மாதிரி தான் மற்றது முடிஞ்சா டேக்ஸ் அதுக்கு வந்து 25,000 ரூபா வந்து ஃபைன். அதுக்கு வந்து 25,000 ரூபா ஃபைன். அப்போ அங்கே ரிங்கோ சைட்டில் ஏதோ மாதிரி காய்ச்சி காய்ச்சி அதை ஒரு வழியில் வந்து செஞ்சாச்சு. ஆனால் இது வந்து ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு.
அவர் எழுதிக்கிறாங்க.
ஓ இது வந்து பருத்துறையில் இல்லைன்னா நல்லதாக போயிட்டு. இப்போ யாழ்ப்பாணம் அங்கே இல்லைன்னா யாழ்ப்பாணத்தில் கொண்டே கட்டும்
கட்டணும்.
ம்
காட்டியிருக்கணும். அப்போ அது ஒரு வகையில் எங்களுக்கு ஒரு சும்மா நார்மலாக ஒரு ஃபைன் மாதிரி காட்டி கொடுத்ததே எங்களுக்கு நல்லதாக போட்டு ஒரு கவனக்குறைவு.
பின்ன அல்லாடி
இல்லாட்டி அங்கே இன்னும் இல்லை
ம்
போறஞ்சாலும் போனால் அதான்.
வச்சு வச்சு ஓடிருந்தா அவங்களுக்கு கோவத்தில் எழுதியிருப்பாங்க. இன்னும் 2 மாதத்துக்கிட்ட போயிருந்தா இன்னுமே வந்து கோவத்தில் வந்து எழுதியிருக்கணும், ஃபைன் வந்து கூடவா இருந்திருக்கும்.
என்ன இதுக்கே ஒன்றும் சொல்லல. 2ஆம் தேதி முடிஞ்சது, இன்றைக்கு 20ஆம் தேதியா போச்சுது என்று சொல்லி.
அதுதான்
அது வரையும் பாருங்க, இவ்வளோ நேரம் கொண்டு போறீங்க, அது பார்க்கல தானே.
அதான் அதை கவனிக்கல.
எங்களுக்கும் இந்த எண்ணம் இல்லை, கொண்டு நீங்களாம் நம்ம வெளியில போறீங்க.
ஓடேக பெட்ரோல் அது தான் பார்ப்பீங்க.
நாங்களும் அங்கே வாகனம் எடுக்க பெட்ரோலை தானே பார்த்தோம்.
ஆ அதுதான் பார்ப்பீங்க, இதெல்லாம் பார்க்க மாட்டீங்க தானே.
ம்
ஆனால் உண்மையிலேயே ஒரு அப்செட்டாக போயிட்டு தானே. ஒரு வகையில் வந்து நல்லதாக வந்து எனக்கு தோணுச்சு. என்னடா உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, இப்போ வெளியிடங்களுக்கு போயிருந்தா இதான் பிரச்சனை. நான் சொன்ன மாதிரி அங்கேயே ஃபைன் கட்டியிருக்கணும்.
அதான்
ஆனால் எங்கள் இடத்துல பருத்துறையில் வந்து எழுதினபடியாக கொஞ்சம் ஓகேயா போயிட்டுது. ஆனால் உண்மையிலேயே இதுக்காண்டி தான் நான் நம்ம அம்மாவுக்கு வந்து பாட்டி கூட வைக்கிறேன்.
சந்தோஷத்துல சந்தோஷத்துல
ஓ சந்தோஷத்தில்
சந்தோஷத்தில்.
சந்தோஷத்துல
சந்தோஷத்தில் வைக்கிறேன்.
ஆ
சும்மா நான் வாங்கி தரேன் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச நான் வாங்கி தர மாட்டேன், சும்மா சும்மா செலவழிக்க மாட்டேன்.
அதானே
அப்போ அதுக்காக தான் வந்து அம்மம்மாவுக்கு வந்து ஒரு ரோல் ஒன்று வாங்கி கொடுத்தேன். அதே வந்து அம்மம்மா கொண்டு போகிறேன் இங்கே இருக்கும்.
வியாசப்பட்டேன்.
அம்மம்மா கொண்டு போறா.
சரி சும்மா நார்மலாக வந்து அதை தான் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு வீடியோ அந்த அம்மா வந்தால் அப்போ இதுவும் வந்து எங்களுக்கு நடந்துச்சு.
சும்மா இதே எங்காச்சும் நாங்கள் சும்மா ஒரு நார்மலாக ஒரு வீடியோவா
ஒரு ரோலையும் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு வீடியோ வந்து எடுப்போம்னா எடுத்துருக்கிறோம். வேற வேற கருத்து ஏதாச்சும் சொல்ல போறீங்க நீங்கள் வந்த நீங்கள் புதுசாக?
என்னது?
வேறு என்ன கருத்தை சொல்கிறேங்கிற வீடியோ பாருங்க.
ஆ
கண்டிப்பாக வந்து வீடியோ பாருங்க.
கண்டிப்பாக எங்களை வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நாங்கள் உங்களை ஃபைன் அடித்தாலுமே உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். அதே நீங்கள் வீடியோ வந்து தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம்.
அதான் நீங்கள் எங்களை வீடியோ தொடர்ச்சியாக
என்ன
ஓ
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதைத்தான் நாங்க கேட்கலாம்.
ஓ, வேற என்ன செய்யலாம்? இதுதான் ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கு. உங்களோட எப்பவும் வந்து சரியா யூடியூப்ல கணக்கு அப்டேட்டுகள் வந்து கொண்டிருக்கு.
இதான் எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கும்.
எனக்கு எல்லாமே தெரியும், தெரியும் தெரியாத மாதிரி இருக்கிறேன். வாரது வரட்டும், போறது போட்டு பண்ணபடியா அப்படியே இருக்கிறோம். பாப்போம் தொடர்ச்சியா வந்து என்ன நடக்க போகுது, என்ன மாதிரி முடிவு.
நாங்களும் சில சில விஷயங்கள் அறிஞ்சு நாங்களே
எதிர்ப்பு மாதிரி போய் கொண்டு வர மாதிரி கிடக்கு. எதிர்ப்பு எங்க போனாலும் எதிர்ப்பு மாதிரி வருது. ஆனா எங்க கொண்டு போய் முடிய போகுதுன்னு மட்டும் உண்மையிலேயே தெரியாம இருக்கு. ஆனா யூடியூப்பேயும் வந்து என்ன செஞ்சு விட்டாங்களா கும்பிட்டுட்டே இருக்க வேண்டிய அங்கே வேற வேலையில தான் போகணும்.
சரி.
ஸோ உண்மையிலே எங்களுக்கு ஒரு ஆதரவு வந்து தந்தீங்கன்றாலே சரி, நம்ம வேற ஒன்றுமே தேவையில்லை எங்களுக்கு.
தந்தாலே எங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்.
ஒரு
வேற நாங்க உங்களை ஒண்ணுமே கேட்கல. என்ன எங்களுக்கு இப்படி ஒரு சப்போர்ட் இருந்தாலே காணும்.
உங்களை என்னத்தை கேட்க போறோம், அதான்.
எங்களை வீடியோ தொடர்ச்சியா பாருங்க.
ம் ம் சரி ஆமாம்மா, நீங்களும் வீட்டை வெளியா போப்பறியல் போல இருக்கு. இப்படியா முடிச்சு விடுவோம். கொஞ்சம் சோகமா இருக்கிற, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அம்மம்மா கொஞ்சம் உடம்பே இல்லாதான்
உடம்பு கொஞ்சம் ஆளுக்கு கொஞ்சம் மாட்டலாக தான் இருக்குது. எங்களோட நிற்கிறீங்களா இன்னும் கூட போகுது உங்களுக்கு.
இன்றைக்கு அம்மா கிட்ட உடம்பு எடுத்து வைக்கா காய்ச்சல்.
அப்போ சரி ஓகே, நாங்கள் என்ன நார்மலாக வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம். வாங்க வீடியோ வந்து முடிச்சு கொள்வோம். உண்மைக்குமே சும்மா ஒரு நார்மலாக ஒரு அப்டேட் நாங்கள் காட்டினாங்க. ஓகே, இதோட வந்து எங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
சொல்ல நீ. ஆ,
கண்டிப்பான முறை நீங்களும் வந்து தவறு விடாதீங்க. இப்படி லைசன்ஸ், இன்சூரன்ஸ், டேக்ஸ் எல்லாத்தையும் வந்து பாருங்க. லைசன்ஸையும்
வடிவாய்
ஆ பாருங்க.
பாருங்க.
பாருங்கோ உடனே.
6 வருஷம் 7 வருஷத்துக்கு பிறகு வந்து புதுப்பிக்கணும்.
ம்.
இல்லாட்டி அதுவும் ஒரு ஃபைனாக போயிடும். சரி ஓகே, இதோட வந்து எங்கள் வீடியோ முடிச்சுக்கோங்க. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, மறுபடியுமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட வந்து வீடியோ முடிச்சோம். பாய்.
பாய்.
ஆறு.